பனை ஓலையில செஞ்ச விசிறி விற்கக்கூடிய ஒரு விசிறி வியாபாரி ஒரு வீதியில நடந்து போறாராம். போகும்போது இந்த விசிறி நூறு வருஷம் உழைக்கும், அதனால இதோட விலை நூறு ரூபாய் அப்படின்னு கூவி கூவி விற்கிறாராம். இத தன்னோட மாளிகையில இருந்து ஜன்னல் வழியா பார்த்த அரசருக்கு ஒரே வியப்பு. அது எப்படி சாதாரண பனை ஓலை விசிறி நூறு வருஷம் உழைக்கும், என்ன விளையாடுறானா, அவனை கூட்டிட்டு வாங்க அப்படின்ட்டு அவங்களோட ஆட்களுக்கு ஆர்டர் போறாரு. அவங்களும் கூட்டிட்டு வந்த உடனே அவர் சொல்றாராம், ஐயா இது ரொம்ப அற்புதமான பனை ஓலையில செஞ்ச விசிறி, ஆனா இது வந்து நூறு வருஷம் உழைக்கும், அதனாலதான் நான் நூறு ரூபான்னு உழைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை இந்த விசிறி நூறு வருஷம் உழைக்கல அப்படின்னா நீங்க என்ன தண்டனை கொடுக்குறீங்களோ நான் அதை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மன்னன்ட்டையே அந்த விசிறியை வித்துட்டும் போயிடுறாரு. மன்னரும் அந்த விசிறியை வாங்கி கொஞ்ச நாள் யூஸ் பண்ணி பாக்குறப்ப அந்த விசிறி கொஞ்ச நாள்லயே பிஞ்சிருது. மன்னர் என்ன பண்றாரு, தன்னுடைய ஆட்களை அனுப்பி அவனை எங்க இருந்தாலும் தூக்கிட்டு வாங்க அப்படின்னு தூக்கிட்டு வந்து, நீ சொன்ன மாதிரி இந்த விசிறி நூறு வருஷம்லாம் உழைக்கவே இல்லை, அதனால நீ பொய் சொல்லிட்ட, உனக்கு நான் மரண தண்டனை விதிக்கிறேன் அப்படின்ட்டு தலையை வெட்ட போறாரு. வெட்ட போறதுக்கு ஒரு செகண்ட் முன்னாடி ஒரு நிமிஷம் அப்படின்னு அந்த விசிறி வியாபாரி அந்த தண்டனையை நிப்பாட்டுறாரு. என்ன அப்படின்னு மன்னன் கேட்கும்போது, எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, நூறு வருஷம் உழைக்கக்கூடிய விசிறி உங்களுக்கு மட்டும் எப்படி பிஞ்சிச்சுன்னு எனக்கு தெரியல, எனக்காக சாக போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு தடவை நீங்க எப்படி அந்த விசிறியை பயன்படுத்துனீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் சந்தோஷமா செத்துருவேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஏதோ கடைசி ஆசையா கேட்கறான் பயவுள்ள அப்படின்ட்டு மன்னரும் அந்த விசிறியை எடுத்து வீசி காமிக்கிறாரு. உடனே அந்த விசிறி வியாபாரி, ஐயையோ இப்படியா வீசுனீங்க, இங்கதான் தப்பு நடந்திருக்கு அப்படின்னு பதறாரு. என்னன்னு கேட்டா, அந்த விசிறிய அப்படி பயன்படுத்தக்கூடாதுன்னும், அந்த விசிறியை நம்ம முகத்தை முன்னாடி பிடிச்சு நம்ம முகத்தை தான் முன்னாடியும் முன்னாடியும் ஆட்டணும், வலதும் இடதுமா ஆட்டணும், அப்படித்தான் பயன்படுத்தணும், அப்படின்னாதான் அந்த விசிறி நூறு வருஷம் உழைக்கும், நீங்க தவறா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னு தன்னுடைய செயல்களுக்கு வெட்கப்படாம தான் செஞ்ச பொய்ய நியாயப்படுத்த தான் அவர் போராடிக்கிட்டு இருக்காரு. அந்த விசிறி வியாபாரம் மாதிரியே இன்னைக்கு நம்மள பல பேர் இருக்கும். நம்ம செஞ்ச செயல்ல தப்பு இருக்கு அப்படின்னா அதை ஒத்துக்காம நம்ம செஞ்ச தப்பை நியாயப்படுத்த தான் இன்னைக்கு பெரும்பாலானோர போராடிக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம செஞ்சது தப்பு அப்படின்னா மனசார ஒத்துக்கிட்டு அந்த தப்பை அடுத்த தடவை செய்யாம பாக்குறது தான் நல்ல விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க எப்படி? அப்புறம் இன்னொரு விஷயம், இதற்கு பேர் தான் குதர்க்கமாங்க.